அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விருதாச்சலத்தில் நடக்கிற விதை திருவிழா தான் போயிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் நடத்துனாங்க. நம்மளோட வாகனத்தை எடுத்துக்கிட்டு நாம் குறுக்கு வழியில பூந்து விருதாச்சலத்துக்கு போயிட்டு இருக்கோம். நெய்வேலி வழியாக போகலான்னு பார்த்தோம். சரி, இந்த வழியாக போனால் நம்மளுக்கு நிறைய கண்டென்ட்லாம் நிறைய கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வழியாக சூஸ் பண்ணிக்கிட்டோம். போகும்போது நாங்கள் பேட்டரி வெஹிக்கிள் தான் எடுத்துகிட்டு போனோம். அபோவ் ஃபிஃப்டி கிலோமீட்டருங்கிறது நம்ம travel பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பைக் எடுத்துகிட்டு வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்தாச்சு.
விருதாச்சலத்தில் தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டு கிளம்புறோம். நல்லா இருந்துச்சா ஓட்டுறதுக்கு? Okay, bye.
அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு நாங்கள் விருதாச்சலத்தை விட்டு.
தமிழை வந்து க- கத்துக்கிறதும் கத்துக் கொடுக்கறதும் தெரியாம இந்த களின்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது நமக்கு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த விதை திருவிழா கலந்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நடத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. விதைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி மரமோ செடியோ கொடியோ இல்லை, எல்லாமே நாட்டு ரக விதை நெல்கள். நெல்களை பற்றி தான் எல்லாமே இதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த விதை திருவிழாவுக்கு நான் வரணும். ஒன் வீக் முன்னாடியே எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க, இன்வைட்டும் பண்ணிட்டாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். ஆஹ் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு என்ன என்ன கான்செப்ட், இது எதனால் நடத்துனாங்க போனாங்கன்னு எல்லாமே புரியும். ஆஹ் வியாபார நோக்கம் ஒரு சைடாக இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு இயற்கையான முறையில் நம்மளுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் எல்லா தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் காமிக்கணும்னு ஒரு முன்னெடுப்பாக தான் இந்த விழா நடத்துனாங்க. நீங்கள் பார்க்குற மக்காச்சோளம் நீங்கள் பார்த்துருக்கிறது மஞ்சளை தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கவுனி அந்த கேட்டகரியில் இருக்குது.
வந்து நூடுல்ஸ் சாதம் தான் மிச்சம். பேட்டரியில் சா பேட்டரி வண்டி எடுத்து வந்து பேட்டரியில் சார்ஜ் இல்லை. சார்ஜ் போட எக்ஸிட் கடையில் கொடுத்துட்டு இப்போ ரோட்டில் நின்றுட்டு அவங்க வண்டியை கொடுத்தாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கப்பான்னு சொல்லிட்டு. இங்கே ரோட்டில் நின்றுருக்கோம். அவங்க வந்த உடனே பேட்டரி வண்டி வாங்கிட்டு கிளம்பிடலாம்.
ஆமாங்க, நீங்கள் பார்க்குற இந்த பழம் நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்கன்னு தெரில. இந்த பழத்தை வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஆஹ், அண்ணன் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் விதைகளையும் அந்த பழத்திடம் பற்றிய சுவாரஸ்யமான தகவலையும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பழத்தை ரீசெண்டாக நியூஸ் சேனலாக நிறைய போட்டு ராமேஸ்வரத்துக்கு வந்து ஒரு வெளிநாட்டு லேடி வந்து இதை வருஷம் வருஷம் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்காகவே வராங்கன்ற மாதிரி உண்மை செய்தியை வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. நானும் இந்த பழத்தை பார்க்கணும் ரொம்ப ஆர்வத்தோட வந்தேன். கடைசியில் பார்த்துட்டேன். இதோட டீட்டெயில் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி மிளகு மிளகோட விதைகளை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இனிப்பான பலாச்சொலை அதோட விதைகளை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சின்ன சின்ன மிளகாய் எல்லாமே கன்னியாகுமரி அந்த கேரளா அந்த சைட்லேருந்து எல்லாமே எடுத்துட்டு வந்து பார்வைக்காக வைக்க- வைக்கப்பட்டிருந்துச்சு.
அரிசி, கம்பு, கேழ்வரகு, கடல புண்ணாக்கு.
இது ஆறையும் கலந்து அஞ்சு ஆறையும் கலந்து அரைச்சி
மக்கள் பார்வைக்காக நெல்லோட வகைகள் எல்லாமே தனித்தனியாக அதோட நேம் பேட்ச் போட்டு எல்லாருக்குமே வச்சுருந்தாங்க பார்க்கறதுக்காக. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பெண்கள், உள்ளூர் விவசாயிகள், வெளியூர் விவசாயிகள், வெளி மாவட்ட விவசாயிகள், வந்து வேளாண் ஆராய்ச்சியாளர்கள், அதிகப்படியான வந்து விவசாயிகள் தான் பங்கெடுத்துக்கிட்டாங்க. வேளாண் அலுவலர்கள் வந்து அதை பற்றியான தகவலையும் எப்படிலாம் வந்து விவசாயம் பண்ணணும் அதை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மரத்துக்கு கீழே விளையாடுற குழந்தைகளையும் ரொம்ப விரும்பி நான் வீடியோ கவர் பண்ணிட்டேன். ஸோ அதையும் கமெண்ட் பண்ணுறேங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
மீன் ஒரே குளத்திலே இருக்கும். அதுக்கு தக்கவாறு பக்குவம் இருக்கு. அது ஏக்கர் காம்பவுண்டில் தான் என்னுடைய பண்ணையம் நடக்குது. அதனால அங்கேயே மேய்ஞ்சிக்கும். என்கிட்ட குளம் இருக்கு. குளத்து மீனை கொண்டு மீன் அமிலம் தயார் பண்றேன். என்னென்னவெல்லாம் நமக்கு தேவையோ அதை எல்லாத்தையும் நாமே உற்பத்தி பண்ணிட்டா விவசாயத்துக்கு இன்னொருத்தரை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் விவசாய ஆபீஸுக்கு போகிறதே இல்லை. அப்படியே ஏதாவது போ போகிறதுக்கு அவசியம் இருக்கிறது இல்லை. ஏன்னா நான் பயிர் இன்சூரன்ஸ் கூட செய்ய மாட்டேன், லோன் வாங்க மாட்டேன்.
ஓகேங்க, இதான் வந்து விதை திருவிழா. ஆக்சுவலி இந்த நெல் என்னென்ன வகைகள் இருக்குது, என்னென்னலாம் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் நம்மளுக்கு என்னென்ன தெரியாமலாம் இருக்காது தெரியுமா? இதில் அவ்வளோ விஷயங்கள் நான் பார்த்தேங்க. ஏகப்பட்ட நெல் வகைகள். நீங்கள் முன்னாடி பார்த்த வீடியோவிலே தெரியும் எவ்வளோ நெல் வகைகள் வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருந்துச்சுங்க. எல்லாமே எல்லாமே நாட்டு ரகங்கள், நாட்டு விதைகள் எல்லாமே உள்ளூரில் கிடைக்கக்கூடியது. எதுவுமே வந்து இம்போர்ட்டட் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான திருவிழாவாக இருந்துச்சு இது. திருவிழான்னு சொல்ல முடியாது, ஒரு ஈவெண்ட், ஒரு புரிதலுக்காக வச்சிருந்த நடத்தப்பட்ட திருவிழான்னு சொல்லலாம் இதை. அவ்வளோ விதைகளையும் வந்து வகைப்படுத்தப்பட்டு மக்கள் பார்வைக்காக தனித்தனியாக கண் கவரும் விதமாக வந்து இந்த வகைப்படுத்தப்பட்டிருந்துச்சு விதைகள் எல்லாமே. இதில் ஒரு ஐந்தாறு ஐந்தாறு வகைகள் மட்டும்தான் நம்மளால் பார்த்துருக்க முடியும். ஏன்னா இவ்வளோ விதைகளை வந்து நம்மளால் பார்த்துருக்க முடியாது. இந்த வரகு நான் இப்போ காட்டுற பாருங்க, இதெல்லாம் வரகு, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்னு தெரியல. திணை பார்த்துருப்பீங்க, சாமை கூட பார்த்துருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல எனக்கு.
மரத்தோட விதை இது.
ஏ ரோ எம்பு இரும்பு.
பனம் பூ மாதிரி இது ஒரு பூ, பனை மரம் மாதிரியே இது ஆண் மரம் பெண் மரம் இருக்குது. இது ஆண் மரத்தில் பூக்கிற பூ. இது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது விற்கிறாரு, கொடியாக்கி விற்கிறாரு.
இந்த விதை ஐட்டங்கள்லாம் நம்ம ஏரியாவில் இல்லைங்கிறதுனால இதெல்லாம் கன்னி கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு இந்த ஐட்டம்.
அடுத்தது நம்மளோட ப்ராப்பர்ட்டி சாப்பாடு. சாப்பாடு தாங்க நான் ஃபஸ்ட்டு. அதான் எல்லாருக்குமே வந்தவங்க எல்லாருக்குமே விசிட்டர்ஸ் எல்லாருக்குமே மனதார சாப்பாடு கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். நாங்கள் தட்டு வாங்கி இலைய போட்டு ம் ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையிலுமே சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம் கொடுத்தாங்க. க்ரௌட் ஹெவிங்க. சாப்பாடுனாலே கூட்டம் அதிகமாக. அது இல்லாமல் லஞ்ச் டைமா நிறைய பேர், நிறைய விசிட்டர் வந்தாங்க, உள்ளூர் வந்திருந்தாங்க. எல்லாமே வந்து பயன்படுத்தக்கூடிய, மக்கள் பயன்படுத்தக்கூடிய இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து தயாரித்து சோப்பு, சீக்கா, எண்ணெய் எல்லாமே கொடுத்தாங்க. உங்களுக்கு வேணும்னா அதை யூஸ் பண்ணி பார்த்து கூட வாங்கலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. வாசனை ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க வாசனை. கரிசலாங்கண்ணி எண்ணெய், கரிசலாங்கண்ணி தைலம், தலைக்கு தேய்க்கிறதான ஷாம்பு, சோப்பு, செம்பருத்தியில் வந்து எடுக்கப்பட்ட ஷாம்புலாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இயற்கையாக நம்ம முதல்ல பயன்படுத்திட்டு இருந்த சோப்பு, வாசனை திரவியங்கள் எல்லாமே வந்து விற்பனைக்காகவும் பார்வைக்காகவும் வைக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. பல்பொடி, நீங்கள் பார்க்குற விஷயம் எல்லாமே, அதாவது பற்குச்சி முதற்கொண்டு ப்ரஷ் எல்லாமே வந்து உட்டனில் ரெடி பண்ண இது சூப்பராக இருந்துச்சுங்க எல்லாமே பார்க்க. மக்களும் வந்து ஆர்வத்தோடு அதை வாங்கி பயன்படுறாங்க. விதைகள் தான் வந்து இந்த திருவிழா வந்து பெஸ்ட்டாக செல் ஆகுனது என்னென்னா விதைகள், வீட்டுக்கு தேவையான விதைகள். வீட்டுக்கு அப்படி என்ன தேவையான விதைகள்? ஆ கீரை வகைகள், அந்த கொடி செடி, அவரையிலேருந்து சுரக்காய், பீர்க்கங்காய், பரங்கிக்காய், அப்புறம் கீரைகள்னு பார்த்தா முளைக்கீரை, அவரை, வெந்தயக்கீரை, ஏகப்பட்ட பாலைக்கீரை, எக்கச்சக்கமான கீரைகள் வந்து விதைகள் வந்து விற்க விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ எல்லாமே வாங்கி பயன்பெற்றாங்க.
செம்மையா நடக்குதுங்க திருவிழா. ஆஹ் பலா திருவிழா, நம்ம பலா திருவிழாவில் நடந்த போர்டு அப்படியே வந்து வச்சிருக்கோம். வாங்க வாங்க.
தோல் நீக்கணுதா? ஏழு தோலும் தோல் நீக்கினது எது?
ஜூலை இது போடலையா? ஏன்னாச்சு? முடிஞ்சு போச்சா? மதியம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்களா?
இது என்ன பழம்னே தெரியல, ஆனால் பலாப்பழமா இருக்கு, புளிப்பா இருக்கு. என்ன பழம்னே தெரியல. ஆனா ம் இல்லை பா காட்டு காட்டு. ஓகே. ஆ இருக்கு இருக்கு.
கால்நடை மருத்துவர் வந்து
பவானி ஐம்பது. இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்களா, செம்மையா இல்லை நெல். இதை ஒன்று ஒன்று மட்டும் நான் உரிச்சி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இதுன்னு. காட்டுங்க.
புரிஞ்சுங்களா? அதே மாதிரி பால் வந்து ரத்தமாக ரோஸ் கலர்ல வரும். அதுக்கு வந்து இந்த ஆரம்ப முறையில வந்து
செம்மையா இருக்கா? இந்த நெல்லோட ரகத்தை பார்த்தீங்களா எப்படி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்குங்க நெல்லாம்.
எந்த வகையான மடி அதே மாதிரி
வாவ், எல்லா விதை நெல்லுகளும் செம்மையா இருக்கு.
இப்போ மாடு வந்து பால்
இது வித்தியாசமான நெல்லுலாம் வச்சுட்டு இருக்காங்க.
மடி வீக்கமாகிறது, மடி நோவு அப்படிங்கிறது ஒரு இயல்பான பிரச்சனை.
இது பார்த்தீங்கன்னா வந்து
மடி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழம் வாங்கினா
கருப்பு கவுனி அந்த மாதிரி ரகம்லாம் இருக்கு. பஜ்ரா, சிறுதானிய வகைகள் எல்லாமே இருக்கு.
அப்படிங்கிறது போடுறாங்க. சுண்ணாம்பு பேஸ்ட் போடுறாங்க. இதுல எங்க தவறு நடக்குதுன்னா, மடி வீக்கத்துல பல வகையான மடி வீக்கம் இருக்கு.
ஃபாக்ஸ்டல், முல்லட்டு, எல்லா ரக நெல் நெல் வகைகளும் இருக்குங்க இங்க.
நாலு வகையான மடி வீக்கம் சுருக்கமாக சொல்றேன்.
இதில் பார்த்தீங்கன்னா
ஒன்று வந்து கண்ணு போட்ட வந்து ஒரு மடி வீக்கம் வரும்.
பார்த்தீங்களா
நீர் கட்டு மாதிரி இருக்கும்.
அழகா உங்களுக்கு வந்து காட்சிப்படுத்திருக்காங்க.
எந்த வகையிலுமே
மக்களை கண் கவர விதமா அப்படி செம்மையா இருக்கு.
தண்ணி போட்ட போட்ட
இதுலயே போட்டிருக்காங்க நெல்லோட விதையெல்லாம்.
அந்த நேரத்துல நீங்க வந்து சாப்பிட்டு போட்டு இதெல்லாம் சோறு கட்டாது புண்ணாக்கு
சரமல்லி பூக்கு, இதுன்னா காலக்கண்ணு அப்படி இப்படின்னு பத்து ரெண்டு, கர்நாடிகா, தங்க சம்பா, சன்னக்கி, கம்பஞ்சம்பா, ஜெகநாத் போக், மரத்துண்டி, ராசமன்னார், கம்மா பஞ்சமா, துளசிவாசம், பாரி நெல், பாரி நெல், ராதா திலக்கு, ஃபார்ட்டி டூ பாஸ்மதி, பவானி, ஸ்ரீ சீரகடம், வாவ், அன்னத்தூர், அனந்தூர் சன்னம். வேற லெவல்ல இருக்குங்க எல்லாமே.
போலீஸ் அக்காலாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை வீடியோ எடுத்துட்டோம். அவங்க ஏதோ வித்தியாசமாக பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன இதெல்லாம்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறமா அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்துல விதை திருவிழா நடந்துட்டு இருக்கு, அங்கதான் வந்திருக்கோம். ஆஹ் பாத்தீங்கன்னா செம்ம க்ரௌடு. இங்க இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ் தான் எல்லாமே வந்து இங்க செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நிறைய விதை நெல்கள், புதுசு புதுசான ரகங்கள், பாஸ்மதி முதல் கொண்டு பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. இந்த விதைங்கெல்லாம் இப்ப பார்க்கும்போது எனக்கு ஒரு ம- வித்தியாசமா இருக்கு. நாம இந்த சைட்லாம் வெறும் நார்மலான அரிசிகள்லாம் சாப்பிட்டு பழகிருப்போம். இது வந்து புதுவிதமா இருக்கு. எல்லாமே வந்து நாட்டு ரக விதைகள். ஆஹ் விவசாயிகள் வந்து மொ- முத கொண்டு எல்லாமே வெளியூர்ல இருந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. விவசாயியா வாழ்றது எவ்வளவு பெரிய பாக்கியம்னு புரியும் உங்களுக்கு வீடியோ பார்த்து.
இந்த விதை திருவிழா பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருந்துச்சு. விவசாயிகளுக்கு வந்து விதை வாங்குற ஒரு திருவிழாவும் இருந்துச்சு. மக்களுக்கு வந்து ஒரு புரிதலாகவும் இருந்துச்சு. ஸோ எல்லா விஷயத்துலையும் வந்து இந்த விதை திருவிழா வந்து பெஸ்ட்டாக கொடுத்துச்சு. செம்மையாக பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. அவங்கள அவங்களோட வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விதைகளை விற்றுட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு தேவையான விதைகளை வந்து மக்கள் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் வந்து அவங்கவுங்க என்னென்ன தேவை, என்னென்ன வாங்கணுன்றத எல்லா நெல் வகைகளும் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் பார்த்து தான் இந்த வாசனை பாஸ்மதி நெல் ரொம்ப நீட் நீட்டாக இருக்கும் பாருங்களேன். அது அப்படியே மூங்கில் அரிசி மாதிரி இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. நிறையா அந்த நாற்று இதையும் வந்து பரவி வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன ரொம்ப அதாவது திணை வகைகளை சார்ந்த நெல் பயிர்களும் வச்சுருந்தாங்க. முக்கியமாக வந்து விதைகள் தான், அதாவது தோட்டப்பயிர்கள், தோட்டப்பயிர்னு சொல்லக்கூடிய கீரை வகைகள், கொடி வகைகள், செடி வகைகள் நிறையா வந்து விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சிறப்பம்சமாக போயிட்டு இருந்துச்சுங்க அந்த விதை திருவிழா. இன்னும் கொஞ்சம் வீடியோ இருக்குது, அதை நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் பார்க்கலாம்.